குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், வாக்குறுதிக்கு அப்பாற்பட்டு சிறுபான்மை மக்களை ஏமாற்றி இன்னைக்கு ஸ்டாலின் அவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கிறார். அவர் என்ன சொன்னார்? bjp யோட அதிமுக கூட்டணி கூட்டணி கள்ள உறவு கள்ள உறவுன்னு சொல்லிட்டு bjp வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ அவர் வந்து கள்ள உறவுல வச்சிருக்காரு. உங்களுக்கே தெரியும். ஏன்னா அதை நான் சொல்றதெல்லாம் நீங்கள் வந்து அவங்க பொதுமக்கள்கிட்ட சொல்லணும். ஏன்னா திமுக எப்படி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று. திரு முதலமைச்சரோட அப்பாவுக்கு நாணயம் வெளியிட்டார்கள் கருணாநிதிக்கு. அவர் நாணயம் வெளியிட்டிருக்கின்ற அந்த விழா அன்னைக்கு என்னைக்கு நாணயம் வெளியிட்டாங்களோ அந்த தினம் எல்லா தின இதழ்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் விளம்பரம் கொடுத்துருப்பாங்க. முதல் பக்கத்தில் விளம்பரம் கொடுத்துருப்பாங்க, நாணயம் வெளியிடுபவர் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், அதை பெறுபவர் ஸ்டாலின், முன்னிலை துரைமுருகன், அதற்கு கீழே வந்து சிவதாஸ் மீனா தலைமைச் செயலாளர் தமிழக அரசுன்னு கொடுத்துருப்பாரு. இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. பார்த்து நாணயம் வெளியிடுறதுக்கு முன்னால் ஒரு ராஜ்நாத் சிங் கருணாநிதியோட சமாதிக்கு போகிறாரு. அங்கே போய் ஐயை வணங்கி விட்டு வந்து நாணயம் வெளியிடுகிறார்கள். அதற்கு பிறகு நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அறிக்கை விடுறாங்க. அதாவது அதிமுக வந்து bjp யோட கள்ள உறவு வச்சிருந்துன்னு சொன்னீங்க, உண்மையான கள்ள உறவு நீங்கள் தான் வச்சிருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு ஸ்டாலின் என்ன சொல்றாரு, இது வந்து எங்க விழா, மாநில அரசு விழா இல்லை, மத்திய அரசு விழாங்கிறாரு. மத்திய அரசு விழான்னா ஏன் சிவதாஸ் மீனா விளம்பரம் கொடுக்குறாரு? இன்னைக்கு ஆர்டிஐயில் யாராவது ஒருத்தர் விவரமானவங்க கருணாநிதி நாணயம் வெளியிட்டது சம்பந்தமாக எந்த அரசு எவ்வளவு செலவு செய்ததுன்னு ஆர்டிஐயில் போட்டால் வந்துடும். ஸ்டாலின் என்ன செஞ்சது, அன்னைக்கு வந்து போக்குவரத்து செலவு என்ன, அந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கான செலவு எல்லாமே வந்துடும். இது மக்களை ஏமாற்றுவதற்காக ஸ்டாலின் பொய்யை எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம் என்று நினைத்து பொய் சொல்லி கொண்டிருக்கிறார். இதை மக்களிடம் நீங்கள் எடுத்து சொல்லணும். ஏன்னா அவர் தான் வந்து குறிப்பாக அந்த சிறுபான்மை மக்களிடம் நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். திரு ஸ்டாலின் அவர்கள் தான் உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார். கடந்த 2 தேர்தலையுமே அவர் இந்த பொய்யை சொல்லி தான் அதிக ஓட்டு வாங்கினார். சட்டமன்ற தேர்தல் 2021 நடந்தப்போ பார்த்தீங்கன்னா எந்த பூத்தில் சிறுபான்மையினர் அதிகமாக இருக்காங்களோ அந்த பூத்தில் பர்சன்டேஜ் அதிகமாயிருச்சு. போலிங் பர்சன்டேஜ் 500 ஓட்டு இருக்குன்னா அதில் 100 ஓட்டு சிறுபான்மையினர் இருக்காங்கன்னா 95 ஓட்டு அவங்க வந்து பதிவு பண்ணிட்டாங்க. திமுக அதுக்கு ரெண்டாவது பக்கம் தான். நீங்க ஸ்டாலின் இன்னைக்கு நம்பி இருக்கிறது திமுக என்கின்ற ஒரு அமைப்பு இரண்டாம் கட்டத்துல தான் இருக்கு. முதல் கட்டத்துல அவருக்கு சிறுபான்மையினர் வாக்கு தான் இருக்குது. ஏன்னா அதையெல்லாம் வந்து முறியடிக்கணும். ஏன்னா மோடியை காட்டி காட்டி பயம் அதை வந்து மக்களை வந்து திசை திருப்பிக்கிட்டே இருந்தாரு. இன்னைக்கு மோடிக்கும் அவருக்கும் உள்ள உறவு நல்ல வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. எனவே இந்த சிறுபான்மையினர் பிரச்சனையை நீங்க மக்களிடம் எடுத்து சொல்லி அந்த மாதிரி சகோதரர்களை பார்த்து உங்களை ஏமாத்துற ஸ்டாலின் தான். நாங்கள் என்ன பண்ணோம், அதிமுகவின் உறுப்பினர்களாக இருந்து தலைவர்கள் வரலும் யாரும் ஒரு சிறுபான்மையினரை வந்து எங்கேயாவது தாக்கியிருக்காங்களா, இல்லை எங்கேயாவது கொள்ளையடிச்சிருக்காங்களா? கிடையாது. அவர்களோடு சகோதரத்துவத்தோடு தான் நம்ம பழகி கொண்டிருக்கிறோம்.